வாழ்க வளமுடன். இப்போ மனிதர்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆன்மீக தேடல், இறைவனை நான் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி இறை தேடலில் இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க. சரி, ஆனால் இந்த இறை தேடல் அப்படிங்கிறது உண்மையிலேயே என்ன? உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன? இறைவன் எங்கிருக்கிறார்? அதுக்கு முதல்ல உங்களில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். எங்கேயோ இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒன்றை தேடுறது முதல்ல உங்க முன்னாடி உங்ககிட்டயே இருக்கிற இது எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதையே தெரிஞ்சுக்காத போது இன்னொன்று உங்க ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற ஒன்றை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அது முதல்ல கவனிக்க வேண்டியது ஒன்று. நான் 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 அப்படின்னு சொல்றோம். நான் செஞ்சேன், நான் அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், நான் யார் தெரியுமா, நான் அவன், நான் இவன், இப்படி எல்லாம் சொல்றோம். ஆனால் அந்த நான்கிற உரிமையை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு அதில் ஏதாவது கொஞ்சமாவது உரிமை இருக்கா? இந்த உடல் எங்கிருந்து வந்துச்சு? அப்பா அம்மா, அப்புறம் அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா, தாத்தா பாட்டி போயிட்டே இருக்கு. இந்த உடலுக்குள்ள கிட்டத்தட்ட எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஜீன்கள், அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய பழக்க வழக்கம் பல, அது எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டுக்கலவையாக அது உருவாயிருக்கு. இந்த உடம்பு தனிப்பட்ட ஒரு ஆள் இல்லை. அதுக்கப்புறம் பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, அது இப்படி பல எல்லாம் சேர்ந்து கூட்டு சேர்ந்து இப்போ தற்காலிகமாக ஒரு இந்த கட்ட நான் உருவாகிருக்கு. அவ்வளவுதான். இண்டிவிஜுவலாக உங்களுக்குன்னு அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சரி, மனம், இந்த மனம், இந்த அறிவு எப்படி வந்துச்சு? அதுவும் வெளியிலிருந்து வந்தது தான். உலகத்திலிருந்து நீங்கள் பார்த்தது, கேட்டது, படித்தது, இப்படி அறிஞ்ச தகவலெல்லாம் சேர்ந்து தான் அறிவாக மாறுது. ஸோ அதுவும் அறிவும் மனம்ங்கிறது வெளியிலிருந்து கிடவாங்க. உடலும் மனிதனும் கிடையாது, சொந்தம் கிடையாது, மனதும் கிடையாது. அப்படின்னா அந்த உண்மையான நான்கிறது எப்படி வந்துச்சு? எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி ஒரு தற்காலிக ஒரு ப ப பர்மனெண்ட் கிடையாது அது. அது எது இப்போதைக்கு ஒரு இந்த நான்கிறது ஒன்று உருவாயிருக்கு, அவ்வளவுதான். இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் அகந்தை, இதைத்தான் அகந்தைம்பாங்க. நான்கிறது பொய்ன்னு சொல்றதுன்னா இதான் அகந்தை. நான்கிறது ஒரு அகந்தை, அது ஒரு மாயை, அது சும்மா தற்காலிகம் உருவாகிறது. ஒரு சாம்பார் செய்யறோம்னா அதுல திடீர்னு சாம்பார்னு ஒன்று இருக்குதா? அதுல எத்தனை விஷயங்கள் பண்ணணும், பருப்பு, மிளகாத்தூள், உப்பு, தண்ணின்னு பல சேர்ந்து சாம்பார்னு ஒன்று உருவாகுது. இயற்கையில் இயல்புல சாம்பார்னு ஒன்று கிடையாது. அது மாதிரி தான் இந்த உடலுக்கு ஒரு தற்காலிகமாக இந்த நான், இப்போ நான் நம்ம நான் சொல்லி பெருமைப்பட்டிருக்கிற நான், இந்த ஒரு பிரபஞ்சத்தில் இருக்கிற பல பொருட்கள் சேர்ந்து தற்காலிகமாக உருவாகிறதா இந்த நான். அப்ப இது யாரு, இது எங்கிருந்து வந்துச்சு, அப்ப உண்மையிலேயே நான் யாரு, இது எதுவுமே இல்லாட்டி நான் யாரு அப்படிங்கிற தேடல்ல போறதா உண்மையான ஆன்மீக தேடல். இதுதான் முதல் படி. அதை தேடி போகும்போது அது அப்படியே படிப்படியா இறை தேடல் நோக்கி போகும். முதல்ல இங்கிருந்து ஆரம்பிக்கணும்.
தன்னை தன்னை அறிய முற்படுவது இறையை அறிவதற்கு பாதையிட்டு கொடுக்கும். சரி, அப்படி நம்மள இருந்து தேடி இறைவனை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் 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 கண்டிஷன் என்னன்னா, அந்த நான்கிற அகந்தையை ஒழிக்கிறது. முதல்ல அதை நம்ம நம்ம அளவில் நம்ம ஏற்றுக்கணும். முதல்ல நம்ம நான் சொல்லி பெருமைப்படுறதுக்கு நம்ம கிட்ட எதுவும் இல்லை. இந்த உடலோ மனமோ நம்ம அறிவோ எதுவாக இருக்கட்டும், நம்ம தன் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம சொந்தம் கொண்டாடுறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல ஏற்றுக்கணும். அந்த அகந்தையை விட்டு ஒழிச்சாதான் அடுத்தபடி ஆன்மீகத்தில் எடுத்து வைக்க முடியும். முதல்ல அது உள்ளுணர்வாவது வரணும். அப்பத்தான் ஆன்மீகத்துல நம்ம முதல் படி எடுத்து வைக்கிறதே அப்பொழுதுதான். அதற்கு பின்னால தன்னால இறை தேடல்ல நம்ம மேலும் மேலும் அடுத்த படிகள் நோக்கி போறதுக்கு பாதைகள் தன்னால திறக்கும். வாழ்க வளமுடன்.